ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு சின்ன பதிவு போடணும்னு ஆசைப்பட்டேன் மக்களே. இந்த பாருங்க மக்களே, இந்த பழம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த பழத்துக்கு பேர் மட்டி பழம்னு சொல்லுவாங்க. நல்ல மருத்துவ குணம் உள்ள பழம். இந்த சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதாவது டாக்டர்ஸு சளி வந்தால் பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மட்டி பழம் மட்டும் எப்போ வேணால் சாப்பிடலாம். சளி இருந்தால் கூட சாப்பிட்லாம், பிரச்சனையே கிடையாது. நல்ல ஒரு மெடிசின், சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மெடிசின் மாதிரி யூஸ் ஆகும் பார்த்துக்கிடுங்க. கிடச்சா அடிக்கடி இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுங்க. உடம்புல வயத்துக்கு நல்லது, நல்ல ஒரு மருத்துவ பழம் பார்த்தோம். இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு புவிசார் குறியீடு கிடச்சிருக்கு. நல்ல ஒரு விஷயம் இது. இது வேறு வேறு மாவட்டத்தில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்க மக்களே. அது மனமுமே நல்ல ஒரு வாசனை வித்தியாசமாக இருக்கும். இது வாசனை மேக்ஸிமம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஃபுல்லாக எல்லா இந்த மண்ணுக்கு அழகாக சூப்பரான விளைச்சல். விவசாயிகளுக்கு இது இந்த விலையுமே நல்ல விலை போகும், நல்ல ரேட்டும் நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. வேறு வேறு மாவட்டத்தில் நான் பார்த்ததில்லை அந்த பழம். நான் வேறு சென்னை சைடு அந்த சைடெலாம் போகும்போது இந்த பழம் நான் மேக்ஸிமம் பார்க்க மாட்டேன். நம்ம ஊரில் தான் ஃபுல்லாக இருக்குது. வேறு சைடு நான் பார்த்ததில்லை. வேறு ஒரு ஊர்லேயும் இதே மாதிரி இந்த கன்று நட்டு பாருங்கள். இந்த மட்டி கன்று, வாழைக்கன்று நட்டு அங்கே உள்ள மக்களும் இது பயன்பெறணும். ஏன்னா அது அவ்வளோ நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ள பழமாகும். கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு, ரொம்ப நல்ல விஷயம். வணக்கம் மக்களே, இதான் ஒரு சின்ன பதிவு. நன்றி, வணக்கம்.